நடிகர் ரவி மோகனோட அடுத்த திரைப்படம் பற்றின அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. கடைசியாக அவரோட நடிப்பில் வெளியான திரைப்படம் வந்துட்டு வெற்றி அடையலை. அண்ட் அது கூடவே அவரோட நடிப்பில் அடுத்து வெளிவர போகிற ஜீனி திரைப்படத்துலேயும் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு வந்திருக்கு. திரைப்படம் நல்லா இல்லை, ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தயாரிப்பாளருக்கு வந்துட்டு ஒரு தகவல் வந்ததாகவும் அதால் படத்தை வந்துட்டு ரீஷூட் பண்ணணும் அப்படின்ற முடிவும் கூட எடுத்திருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரவி மோகனோட அடுத்த திரைப்படம் பற்றின அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. கார்த்திக் யோகி தான் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தை இயக்குறாரு. பட் அதே சமயம் இந்த ஒரு திரைப்படத்தோட டைட்டில் வந்துட்டு ப்ரோ கோட் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. திரைப்படத்துல எஸ் ஜே சூர்யா, ஸ்ரீ கௌரி பிரியா, ஸ்ரத்தா ஸ்ரீநாத், மாளவிகா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்துட்டு ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்றாங்க. ரவி மோகனோட ஸ்டூடியோ தான் இந்த ஒரு திரைப்படத்தை வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணவும் போறாங்க. ரவி மோகன் வந்துட்டு இயக்குனராகவும் களத்துல இறங்க போறாரு, இப்போ ப்ரொடியூசராகவும் களத்துல இறங்கியிருக்காரு. இந்த திரைப்படம் அவருக்கு எப்படி அமைய போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தரேன். லோகேஷ் கனகராஜோட எல்சியூக்காகத்தான் எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்க, எல்சியூ எப்போ எப்போன்னு. ஸோ எல்சியூ பற்றின ஒரு அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரவி மோகன் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு லோகேஷ் கனகராஜோட சினிமாவில். அதாவது பென்ஸ் திரைப்படத்தில் வந்துட்டு அவர் முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ண போறாராம். இது வந்துட்டு ராகவா லாரன்ஸோட திரைப்படம். ராகவா லாரன்ஸ் தான் நடிக்கிறாரு. நம்ம அடுத்த திரைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம ரவி மோகன் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படம் மட்டும் இல்லாமல் கைதி பாகம் இரண்டு அண்ட் விக்ரம் த்ரீ ரெண்டு திரைப்படங்கள்லையுமே வந்துட்டு இணைய போறாரு. ஸோ எல்சியூ கன்ஃபார்ம் ஆகியிருக்கு ரவிமோகனுக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. ரவிமோகன் வந்துட்டு தொடர்ந்தும் நெகட்டிவ் கேரக்டர்ஸ் வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்கு அப்படின்றத மனசில் சொல்லுங்க. நடிகர் ரவிமோகன் அவரோட பேர்லேயே ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு தயாரிப்பு நிறுவனத்தோட அறிமுக விழாவும் சென்னையில் நடந்திருக்கு. இந்த நிகழ்வில் நடிகர்கள் சிவகார்த்திகேயன், சிவராஜ்குமார், எஸ் ஜே சூர்யா, நடிகை ஜெனிலியா, ஸ்ரத்தா ஸ்ரீநாத் அப்படின்னு பலருமே கலந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த தயாரிப்பு நிறுவனம் மூலமா ஒரே நேரத்தில் ரெண்டு திரைப்படங்களை ரவிமோகன் வந்துட்டு தயாரிக்கவும் போறாரு. அதுல முதல் படமா ரவிமோகன் இயக்குனர் கார்த்திக் யோகி இயக்கத்துல நடிக்க போற திரைப்படத்தை தான் தயாரிக்கிறாரு. அண்ட் அடுத்ததா பாத்தீங்கன்னா அவர் இயக்குனரா அறிமுகமாக போற திரைப்படம். அந்த ஒரு திரைப்படத்துல யோகி பாபு நடிக்கிறாரு நடிக்கிறா. அந்த படத்துக்கு ஆன் ஆர்டினரி மேன் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட ப்ரோமோவும் வந்துட்டு கூடிய சீக்கிரமா வெளியாகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்துமே தயாரிப்பு நிறுவனம், இந்த பக்கம் நடிகர், அந்த பக்கம் இயக்குனர்னு அவரோட பாதையில அவர் போய்கிட்டே இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.